ஸ்ரீமாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ராஜஸ்தான் மாநிலத்தில் கரௌசி மாவட்டத்தில் எழுந்தருளியுள்ள கைலாதேவி கோவிலை நாம தரிசித்துக் கொண்டு இருக்கோம். கைலாதேவியின் மூலக்கோவில் பதினோராம் நூற்றாண்டுக்கு முன் நாகர்கோட்டில் இருந்தது. அந்நியர்களின் படையெடுப்பால் நாகர்கோட்டில் இருந்து தப்பி ஓடிய ஒரு யோகி படையெடுப்பாளர்களிடம் இருந்து அம்மனின் சிலையை காப்பாற்றுவதற்காக அதை ஒரு காளை மாட்டு வண்டியில் தன்னுடன் இப்பகுதி வழியாக கொண்டு வந்தார். காடுகளுக்கு நடுவே மலையின் மையப்பகுதியில் அம்மன் சிலையுடன் வந்த மாட்டு வண்டி அங்கே நின்று விட்டது. அங்கிருந்து நகர காளை மாடு மறுத்தது. அப்போது அசரீரியாக அன்னை தான் அங்கேயே குடிக்கொள்ள விரும்புவதாகவும் தனக்கு அந்த இடத்திலேயே கோவில் எழுப்புமாறும் கூறினார். அதன்படி இன்று நாம் காணும் கோவில் எழுப்பப்பட்டுள்ளது. இன்று நாம தரிசிக்கும் கைலாதேவி கோவில் பளிங்கு கற்களால் கட்டப்பட்டுள்ளது. மிக பெரிய வளாகத்தை கொண்டுள்ள இக்கோவிலின் தரை முழுவதும் கருப்பு மற்றும் வெள்ளை பளிங்கு கற்களால் செஸ் போர்டில் உள்ளது போல அமைக்கப்பட்டு பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக காட்சி கொடுக்கிறது. உள்ளே கர்ப்ப கிரகத்தில் அன்னையின் இரண்டு சிலைகளை நாம பார்க்கலாம். பெரிய மூர்த்தமாக கைலாதேவியின் சிலை தலை சற்று சாய்ந்தபடி இருக்கிறது. மற்றொன்று சாமுண்டி தேவியின் சிலை. இருவரும் ஒன்றாக நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறார்கள். இங்கே அன்னை கைலாதேவி செல்வத்தை வாரி வழங்கும் மகாலட்சுமியாக பூஜிக்கப்படுகிறாள். கோவில் பிரகாரத்தில் லாங்குரியா என்று உள்ளூர் மக்களால் அழைக்கப்படும் ஹனுமான் சன்னதியும் மற்றும் பைரோன் பாபா சன்னதியும் நாம தரிசிக்கலாம். கோவிலின் முக்கிய கோபுரம் தூய தங்கத்தால் வேயப்பட்டு கண்களை கவரும் விதமாக அமைந்துள்ளது. கோவிலில் ஓர் இடத்தில் பக்தர்களால் நடப்பட்ட சிவப்பு கொடிகளை நாம பார்க்கலாம். இக்கொடிகள் தங்கள் கோரிக்கையை அன்னை நிறைவேற்றியதும் பக்தர்கள் அவளுக்கு நிவேதனமாக உணவை படைத்து பின் நன்றி கடனாக இந்த கொடியை நட்டு செல்கிறார்கள். தினமும் இரவு ஒன்பது மணிக்கு கோவிலில் நடைபெறும் பஜனை பிரசித்தி பெற்ற நிகழ்வாக உள்ளூர் மக்களால் போற்றப்படுகிறது. ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதத்தில் வருடாந்திர திருவிழா பதினைந்து நாட்கள் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. அந்த சமயத்துல மிக பெரிய மேளாவும் திருவிழாவை ஒட்டி நடத்தப்படுகிறது. இத்திருவிழாவை காண இருபது லட்சம் மக்கள் மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ் போன்ற வெளி மாநிலங்களில் இருந்தும் மற்றும் ராஜஸ்தானில் உள்ள பிற மாவட்டங்களில் இருந்தும் இங்கே குவிகிறார்கள். ஆண்டு திருவிழாவின் போது கண் தண்டோதி சடங்கு பக்தர்களால் கடைபிடிக்கப்படுகிறது. அவர்கள் பதினைந்து முதல் இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து நடந்து போகாமல் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து சிறிது முன்னேறி பிரிவு மறுபடியும் நமஸ்காரம் செய்து முன்னேறி இப்படி வழி முழுவதும் நமஸ்காரம் செய்தபடியே கோவிலை சென்று அடைகிறார்கள். அன்னை கைலாதேவியிடம் அவர்கள் கொண்ட அபரிமிதமான பக்தியின் வெளிப்பாடாக இது பார்க்கப்படுகிறது. பல பக்தர்கள் பாத யாத்திரையாக வெகு தூரத்தில் இருந்து நடந்து வருகிறார்கள். இவை அனைத்தும் அன்னையின் மேல் அவர்கள் கொண்டுள்ள அசைக்க முடியாத நம்பிக்கை மற்றும் பக்தியின் வெளிப்பாடாக போற்றப்படுகிறது. தற்போது கைலாதேவி அறக்கட்டளையின் கீழ் நூறு படுக்கைகள் கொண்ட மருத்துவமனை, சுமார் ஆயிரம் மாணவர்கள் படிக்கும் கைலாதேவி மேல்நிலை பள்ளி மற்றும் மாணவர் விடுதி ஆகியவை அமைக்கப்பட்டு மக்களுக்கு தொண்டாற்றி வருகிறது. மக்களின் துயரத்தை போக்கி கேட்கும் வரத்தை வாரி வழங்கும் வரப்பிரசாதகியாக விளங்கும் அன்னை கைலாதேவியை வணங்கி நாம் அவள் ஆசியுடன் அடுத்த சக்தி பீடத்திற்கு நம் பயணத்தை தொடருவோம். சர்வம் சக்திமயம்.